அஸ்ஸலாமு அலைக்கும் மைபத்மா. அலைக்கும் சலாம். வாங்க பேசலாத்தா.
என்னங்க என்ன சீட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒரு செட்டப்பையும் காணமாங்க மைபத் மலத்தா.
ஆமாடி மச்சி, அதான் நீ குலுக்கி கிலுக்கி போட்டுறக்கூடாது அவசரப்பட்டு நான் ஓடி ஓடி வந்தேன் வேகமா. அது எப்படிங்க காக்கா நாட்டி உங்களை இவ்வளோ விட்டுட்டு நான் குலுக்குவானா? அதுக்குத்தான் நான் கூப்பிட்டுக்கிறேனே. எல்லாரும் ஒன்னா வந்த பிறகுதான் குலுக்குவேன். அப்புறம் நான் எந்த முன்னாடி ஒண்ட முன்னாடின்னு சண்டை காடா கிடக்கும். நான் கள்ளத்தனம் பண்ணிட்டேன்னு சொல்லவா? சீட்டு குலுக்கணும் குலுக்கணுங்கிறியே, இதுல பேர்லாம் எழுதி போட்டுட்டியா? எத்தனை பேரை சீட்டுக்கு சேர்த்துக்கிற, எத்தனை மாசம் சீட்டு, என்ன ஏது? நாங்க லாத்தா மெதுவா பேசுங்கக்கா, மாப்பிள்ளை வீட்டில தான் இருக்கிறோம், விளக்கிற போது மாடி வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்போம். சீட்டு பிடிக்கிறேன்னு தெரிஞ்சு ரூபாய் இதுன்னு தெரிஞ்சதுன்னா அது பண்றேன் இது பண்றேன் ரூபாயை கொண்டுகிட்டு ஓடிடுவோம். அடே உன் மாப்பிள்ளை என்னடியா ஊரை தேய்ச்சிக்கிட்டு இங்கேயே கிடக்குறான், போக மாட்டானாடி. ஏதாவது வெளிநாட்டுக்கு எங்கேயும் வேலைக்கு போக மாட்டானா? அப்படி இல்லைன்னா இங்கே ஏதாவது கடை வழியில பார்த்து சேர்த்து விட மாட்டியாடி. யார் சொன்னாலும் இந்த மனுஷன் கேட்க மாட்டாளாங்க. அதானங்க பெரிய கரைச்சலா இது. சரி மச்சி, எத்தனை மாசம் சீட்டு என்ன ஏதுன்னு சொல்ல. அது 10 மாசம் சீட்டுங்க காக்கநாட்டி. மாசத்துக்கு 5000 ரூபாய் பிடிக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு மேல எனக்கு வசதிப்படாது. அதுல முதல் சீட்டு உங்களுக்கு தான் தெரியுமா, முதல் சீட்டு நான் எடுத்துக்கிருவேன், ஏன்னா நான் பிடிக்கிறதுனால. அடுத்த ரெண்டாவது மாசத்துல இருந்து 10 மாசம் வரைக்கும் உள்ளதை குலுக்கி போட்டு யார் யாருக்கு வருதோ அப்படி வருஷப்படி பேர் எழுதி வச்சுக்கிடுவோம். ஏன்னா மாசம் பிறந்து 5ஆம் தேதிக்குள்ள 5000 ரூபாய் தந்துடணும், அப்படிதான் வச்சுக்கணும். 10 பேர் சீட்டுக்கு.
அங்க 10 பேரை சேர்த்துட்டீங்களாங்க?
ஆமா, எல்லாத்துலையும் சொல்லி வச்சேன். இப்போ நீங்க 3 பேரு, அப்போ அங்க 2 பேரு, மொத்தம் 5 பேரு. அது போக நம்மளோட மாமி வீட்டுல இருந்து வேற அவ 2 பேரும் மாமியும் வைதா மாமியும் சேர்றேன்டிக்கிறோம். அது போக இன்னும் 3 தோழிமாட்ட சொல்லிக்கிறேன், அவளும் சேருவேன்டிக்கிறாள்வோ. சரி வா, அப்ப பேரெல்லாம் எழுதி போட்டியே இல்லையா? எழுதி போட்டு குலுக்கல ஆரம்பிக்கலாமே. என்னங்க குலுக்கல் இங்கே இல்லைங்க, சீட்டு குலுக்கிறது சேலத்மா வீட்டுல வச்சு வைக்கலாம்னு நிக்கிறாங்க. இங்க வச்சேன்னா என் மாப்பிள்ளை பார்த்தேன்னா அவ்வளவுதான், ரூபாயை புடுங்கிட்டு ஓடிடுவோம் முத மாசம் தந்தோடனே எல்லாரும். அடி மோதி பண்ணிட்டே பேச்சோட பேச சேலாத் பண்ணிட்டியடி, எவ்வளவு நாள் ஆத்தன்னடி கூப்பிட்டுட்டீங்களா? என்னங்க அது ஒரு ஃப்ளோவில் வருதுங்க, கத்திட்டு இருக்காதீங்க நல்லா இப்பயோ. வாங்க சேலாத்மா வீட்டுல ஆத்தா வீட்டுக்கு போவோம். அது வாயிலையும் வர மாட்டேங்குது. சரி சேலாத்மா ஆத்தா வீட்டுக்கு போவோமாங்க. நோட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன், அங்கே போய் குலுக்கி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லிக்கிறேன்.
ஆ சரி வாங்கல அப்ப போவோம்.
மச்சி உன் மாவ ஃபசியாவையும் கூப்பிட்டுக்கோ, அவ தானே சீட்டு குலுக்கி போட்டா எடுக்கணும், சின்ன பிள்ளைகள் தானே எடுக்கணும்.
ஓ, எனக்கு தெரியாம சீட்டு போடுறியா நீ? முத மாசம் ரூபா இந்த பீரோல தானே கொண்டு வைக்கணும், நான் பாத்துக்கிறேன்.
அடி மச்சி வரப்ப ஃபசியா கூட்டிட்டு வா, அப்பதானே அந்த பிள்ளை சின்ன பிள்ளைகள் தானே சீட்டை எடுக்கணும். நல்ல வேளை ஏனோ கட்னியா வந்தா கூட்டிட்டு வாரேன். ஃபசியா பிள்ளை எங்கே இருக்கிறாவா? அடி சேலாத்மா சேலாத்மா எங்கடி போனா? உங்க வீட்டுக்கு வந்து நாங்க காவ கத்திட்டு உன்னையே காணையிலமா. எனக்கு இருமலா வேற, இது தண்ணி எடுத்துட்டு வா கொஞ்சம். அடியா கத்தி கத்தி ஏல விடாதடி, பாட்டில் எடுத்துட்டு வரமானாமா. அடியா ஏல விடுறதுக்கு தான் கூப்பிடுறேன், வேற என்னத்துக்கு கூப்பிடுறேன்?
மாட்டேன்.
அபிக்குட்டிக்கு இது என்ன ஒரு சிரிப்பு, ஜண்டா மாதிரி ஒரு சிரிப்பு. மொக்க ஜோக்கு சொல்லிட்டு அவ்வளோ சிரிச்சுக்கிருவோம்.
ஆ முசீபத்து, கண்ணத்துல இருந்து கையேற்றி. அடி மச்சி, சீட்டுக்கு எல்லாத்தையும் பேரையும் எழுதி கொண்டு வந்துட்டியா? அடி நான் 10 மாசம் சீட்டு தானே, 5000 ரூபா தானே, 10 பேரை சேர்த்துக்கிறேன்டியே, யாரையும் காணமே என்ன? ஆமா லதா, நம்ம 5 பேர் இருக்கிறோமா. ரம்லாட மாமி வீட்ல இருந்து 2 பேரும் சேர்ந்துக்கிறோம். அவ மாமியும் வைதா மாமியும் சேர்ந்துக்கிறோம். அது போக இன்னொரு 3 பேர் சேர்ந்துக்கிறோங்க. அடியா பார்க்க தத்தா பித்தன் மஜ்னூன் மாதிரி இருந்தாலும் உசாரம்மா சம்பந்தி வீட்ல இருந்தெல்லாம் ஆள்களை சேர்த்துக்கிட்டியே. ஐயா வேற உள்ள வர்றாள் என்ன? நாங்க கூராட்டா மனசு மாதிரி பேசாதீங்க. இது என்னங்க இது? நான் கேட்டா அவ சரின்னுட்டோம். அவெல்லாம் வரையில, நீங்க எடுத்துட்டு இதை அனுப்பி விடுன்னு சொன்னான். வைதா மாமி வர்றேன் வர்றேன்னு தான் சொன்னான். கடைசியா அவளுக்கு கால் உளைச்சலாகிது, குறுக்கு உளைச்சலாகிது, இருமலாகிது, வரமாட்டேன்ட்டோம்.
சரிங்க, மத்த 3 பீஸும் வருமா வராதா? எவ்வளவு நேரமாகுதுங்க?
அதுல ஒரு ஆள் வாரேன்டோ, இன்னும் ஆளை காணோம். சரி 2 பேரும் லாத்தா தங்கச்சி மாரு, அவளு நீங்க எடுத்து சொல்லுங்க லாத்தா, அது எதனாலும் சரி எங்களுக்கு ஒத்துக்குருவோம், பிரச்சனை இல்லைன்ட்டாலோ.
என்னங்க நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? இப்ப பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் நாங்க பாக்கல எங்களை தூக்கி வேனுக்குன்னே கடைசி சீட்ல போட்டுட்டியோ லேட்டா ஆக்கிட்டியோன்னு சொல்லிடுவோம், பாத்துக்கோங்க.
சீ அதெல்லாம் சொல்ல மாட்டாளோ, எல்லாம் நல்ல தெங்கமான பிள்ளைகளு. அப்ப எதுக்கு இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறோம்? யாருக்காக? குளிக்க போட்டு யாருக்கு என்ன வருதோ பார்த்து எடுத்துக்கலாமே. எடுத்துக்கலாம், இன்னும் ஒரு ஆள் வருவேன்னு சொல்லிது. அந்த ஆளு பார்த்துட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னங்க எந்த ஆளுங்க? அந்த ஆளு அந்த ஆளுன்னு அந்த ஆளுக்கு பேர் இல்லையா? இப்படி சொல்லிட்டீங்கறியோ?
அந்த ஆள் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டே அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவளா வருவாளாம்.
என்னங்க மொத மாச சீட்டை மட்டும் நீங்க எடுத்துக்கிருவீங்களோ?
ஆமா, சீட்டு பிடிக்கிற நோக்கமே அதானே. யாருக்கு ரூபா தேவைப்படுதோ அவ சீட்டு பிடிப்போம். மொதல் மாசம் அவளுக்கு லம்ப ஒரு தொகை கிடைச்சிரும், யாருக்கும் குளிக்க போடாமலே. அடுத்தடுத்த மாசம் குழுக்கல்ல போவோம், மிச்சம் 8 9 மாசத்துக்கும். அடியா பாவண்டி, அந்த பிள்ளை ஜெயித்தூர கேட்க மாட்டியா? அது ஒரு ரூபா சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சே. அது கேட்டீங்கன்னா மச்சி உனக்கு வேற ஆட்களை சேர்த்திக்க தேவையில்லையே. நம்மளோட மாமி வைதா மாமியெல்லாம் சேர்த்திக்கவே தேவையில்லை. அவளே துட்டில்ல துட்டில்ல கஷ்டப்பட்டுட்டீங்களா பாவம், அவ எங்கடி சேருவா? அதுக்கே உண்ணவும் உடுக்கவும் காசு இல்லாம முழிச்சுக்கிட்டீங்களா? ஆமா, அழகா போயிட்டு இடத்துல அந்த மட்டையை வேற இவ்வளவு நேரம் கட்டிடுவாளோ. அஸ்ஸலாமு அலைக்கும் லாத்தா. அலைக்கும் சலாம். வாமா லாத்தா, சீட்டு குலுக்கிட்டீங்களா? இல்லம்மா, இனிமேதான் குலுக்கணும், வா நீ. இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. அடியா நட்டுச்சி, இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல, எங்கேயோ நமக்கு தெரிஞ்ச ஆள் மாதிரியே ஃபீல் ஆகுது.
ஆமா அபிக்குட்டி, சரியா சொன்னா. நான் அதைத்தான் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கேயோ நம்ம காது கிட்ட புசு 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 புசுன்னு இந்த சத்தத்தை ரொம்ப நாளா கேட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. லாத்தா நீங்க யாருங்கோ? நீங்க முகத்தை போட்டு துண்டை போட்டு மூடிட்டு இருக்கலாங்க. பொம்பளையில தானங்க இருக்கிறோம். இங்க திறந்து இருக்க மாட்டீங்களா? இங்க இடம் இருக்குது, இங்க வரீங்களா?
இல்ல பரவாயில்ல, வேண்டாம், நான் இங்கே நின்றுக்கிறேன். இதே நடியா பேச்சே வேற மாதிரி ஒரு தினுசா இருக்கு சரியா, அயலூர் மாதிரி பேசுறா வடியே. இப்பதான் தமிழ் படிச்சுட்டு வந்த மாதிரி வேண்டாம்லாம் சொல்லிட்டீங்களா?
அடியா மெய்பத்மா, யார் எவரு என்னன்னு கேட்டுட்டு தானே எல்லாத்தையும் சேர்க்கிறா. இவரு உன்னைய நம்பி நாங்க 10 மாசம் சீட்டு போடுறோம். நீ மொத மாசம் ரூபாயை எடுத்துருவா, மொத மாசம் எல்லாரும் தந்துருவோம். மிச்சம் 10 மாசத்துக்கு ரூபா கட்டணுமடியே. தெரியாத அறியாத யார் யாரெல்லாமோ சேர்த்து போட்டு கடைசியில எங்களுக்கு ரூபா வர நேரத்துல துண்டை விரிச்சிட்டு போயிடக்கூடாதே. அபியத்மாலாத்த அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த மனசு கூறாட்ட மனசு மாதிரி பேசுவோம். தெரியாத யாரையும் எங்க சேர்த்துக்கிறேன், எல்லாம் தெரிஞ்ச பிள்ளையில தானே சேர்த்துக்கிறேன்னு சொன்னேன். அடிமச்சியான சந்தேகம், நம்ம இப்ப 5 பேரு, அது போக ரம்லாட மாமி வீட்டுல மாமியும் வைதா மாமியும், அது போக உன் தோழி 2 பேர் அக்கா தங்கச்சி அவ்வளோ சரி. இந்த பிள்ளை தான் யாருன்னு தெரியவே இல்லடியே. எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பிள்ளை தாங்களாத்தா.
இந்த பிள்ளை பேர் என்னதுங்க?
என் பேர் தூண். இது என்னடி பேரு? கொதறத்தா தூணு வாசலு ஜன்னலு நில கதை உண்டு.
சி சும்மா இருங்க அபியத்மாலத்தா, பேயா வராதீங்க.
ஆ அடியா, உன் பேர் என்னது? கல் தூணா மண் தூணா? அல்லாஹ பத்தி கல் தூணா மண் தூணா. அடி ஆனா ஜெயித்தூணடி. அடி சக்க நானா மோச பிடிக்கிற நாய் மூஞ்சி பார்த்தா எனக்கு தெரியாது. முதல்ல தெரிஞ்சிட்டு எனக்கு தன்னாடி நாய்க்குட்டி வெளியே வந்துச்சா.
அடி ஜெயித்தோனே, இது என்னடி கோலம்? ஏன் இப்படி மூடி புரிஞ்சிட்டு வந்து வேண்டாம் அப்படி இப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு மாதியா?
ஆ சரி, இந்த பிள்ளை நீ வந்து யாருமா கண்ணூர் போட போறா, நீ சீட்டு போடுறான்னு சொன்னா நாங்க சந்தோஷம் தான் படுவோம். ஒரு மாதிரியா மிஸ்கின் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா ஐயோ இல்ல இல்லன்ட்டு மெதுவா சீட்டுலாம் போட்டு ரூபாயை பிடிச்சிக்கிட்டீங்கறியோ? இந்த பிள்ளைங்க எங்க மாப்பிள்ளை எங்க அம்மா எல்லாரும் சொன்னோம் கண்ணுக்கு பேணணும் கந்திஷ்டிக்கு பேணணும்னு. அதனாலதான் நாங்க யார்ட்டையும் சொல்லல. உடனே வந்துடாதீங்க சண்டை பிடிக்கிறதுக்கு எல்லாம். மாடி யார் ஒண்டைய போட்டு கண்ணூர் போட்டுட்டீங்க போறா, வேற வேலை இல்ல போமா தாயே. அவ அவ நாயை நட்டும் வாங்கி போட்டுக்கிட்டீங்கிறோம், ஒண்டைய வந்து எல்லாம் ஏங்கிட்டிக்கிறோம். அதெல்லாம் இல்லம்மா, என் மாப்பிள்ளை சொன்னோம், அதை நான் தட்டாம நடப்பேன், அவ்வளவுதான். கிளிப்பா கிளி கிளின்னு மாப்பிள்ளை சொல்ல அப்படியே கேட்டுட்டு தான் இவன் மறுவேலை பாப்பா. மாடிம்மா என்ன நடிப்புமா, அப்பனுக்கு வாழ்வு வந்து அத்தனை ராத்திரில கூட பிடிப்பானா கேட்டியாடி நடிச்சு.